ஓகே,
ஓகே.
என்ன காட்டுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போ சமகால நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு செய்தியை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம். பொதுவாக நாம் தௌஹீத் என்கிற இந்த கொள்கைக்கு வருவதற்கு முன்னால் பலதரப்பட்ட கொள்கைகள் நம்ம இருந்திருக்கிறோம். சிலர் தப்லீக் ஜமாத்தில் இருந்தோம், சிலர் தரீக்காங்கிற அந்த கொள்கையில் இருந்தோம், மதுஹபில் இருந்தோம். இப்படி பலவிதமான கொள்கைகளில், அதாவது கபர் வணக்கம் பரேலவிகளாக இருந்தோம். இப்படி பலதரப்பட்ட ஒரு நிலையில் தான் நாம் இருந்தோம். தௌஹீதுங்கிற இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அப்படி தான் இருந்தோம். இருந்த நாம் இந்த தௌஹீதுங்கிற கொள்கைக்கு எப்படி வந்தோம்? வஹீயில் அல்ல அறிவித்து நம்ம வந்தோமா? இல்லை. எப்படி வந்தோம்? தௌஹீது கொள்கையை சொல்கிறவங்க என்ன வாதத்தை வைக்கிறாங்க, நாம் இப்போ இதுவரை கடைபிடித்துட்டு வர்ற அந்த ஜமாத்தில் என்ன வாதம் வைக்கிறாங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நுணுக்கமான, சில பேருக்கு நுணுக்கமான விஷயங்கள் தெரியும், மிக மிக அதிகமான பேருக்கு நுணுக்கமான விஷயங்கள்லாம் தெரியாது. எதை பார்ப்பாங்க? இவங்க கேள்வி கேட்குறாங்க, இவங்க பதில் சொல்கிறாங்க, இவங்க கேள்வி கேட்டால் இவங்கள்ட்ட பதில் இல்லை. இப்படி பல விஷயங்களை பார்க்குறாங்க. தர்கா வழிபாடாக இருக்கட்டும், ஜியாரத்தாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், மதுஹபாக இருக்கட்டும், தப்லீக் இஜ்திமாவாக இருக்கட்டும், தப்லீக்கில் பிரயாணம் பண்ணுறதா இருக்கட்டும், கத்தம்பாத்தியா போன்ற பிதத்துகளாக இருக்கட்டும், எதை எடுத்துக்கொண்டாலும் நாம் ஒரு கருத்தை சொல்லுகிறோம், மாற்று கருத்தில் இருக்கிற மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க? இந்த தௌஹீது கொள்கையை சொல்லக்கூடியவங்க குருட்டாம கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆதாரத்தை வைக்கிறாங்க. ஆதாரத்தை வைக்கும் பொழுது நாம் என்ன செய்வோம் என்றால், நம்ம வட்டாரத்தில் ஒரு ஆதாரத்தை வைக்குவோம், அவங்க அவங்க வட்டாரத்தில் ஒரு ஆதாரத்தை வைப்பாங்க. இதுக்கு தீர்வு என்ன என்று சொன்னால், ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து ஏன் முன்னாடி உன் ஆதாரத்தை வை, உன் முன்னாடி ஏன் ஆதாரத்தை வைக்கிறேன் அப்படின்ற ஒரு சபையில் வைக்கும் பொழுதுதான் நானும் கூட குறைய சொல்ல முடியாது. பொதுமக்கள்கிட்ட போய் மார்க்கம் சொல்கிறேன்னு வைங்க, பொதுமக்கள்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது துணிஞ்சு போய் சொல்லலாம், ஹதீஸில் இருக்குன்னு விட்டு அடிக்கலாம். அந்த மக்கள் நம்மளை நம்புற மக்களாக இருப்பாங்களா? அவங்க அதை அப்படி ஏற்றுக்குருவாங்க. அப்போ கரெக்டாக தான் இருக்கு, சரியாக சொல்லிட்டாரு, அரபியில் ஏதோ வாசிச்சார அப்படின்னு நினைத்துக் கொள்வார்கள். அந்த மதுகப்பில் உள்ள மக்கள்கிட்ட அவங்க என்ன செய்வாங்க? மதுகப்பில் உள்ளதெல்லாம் இஷ்டத்துக்கு வாயில் வந்ததெல்லாம் மார்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஆச்சாரத்து கரெக்டாக தான் சொல்லுவாங்க அப்படி நம்புவாங்க. அப்போ மார்க்கத்தை சொல்லும் பொழுது எதிர்கருத்து உள்ளவனுக்கு முன்னாடி சொல்லையில தான் எச்சரிக்கையோடு சொல்லுவாங்க.
கவனமாக சொல்லுவாங்க, பிழை இல்லாமல் சொல்லுவாங்க, சொன்னால் மாட்டிக்கிறோமேன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அடிப்படையை கவனித்து நாம் என்ன செஞ்சோம் என்று கேட்டால், அந்த எதிர்த்தரப்பில் உள்ளவர்களை நீங்கள் நேருக்கு விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம். எத்தனை விவாதம்? ஒரு விவாதம் ரெண்டு விவாதமா? துவக்கத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை துவக்கிற நேரத்தில் கோட்டார் பகுதியில் ஃபஸ்ட்டு விவாதம், பெரிய பெரிய அபுபக்கர் முஸ்லியார்னா அவர் இன்றைக்கி சுன்னத் ஜமாத்துக்கு பெரிய லீடர் அவர் கேரளாவில். அந்த அந்த அபுபக்கர் முஸ்லியாரை வந்து அவரை பெரிய குருவாக கடவுள் மாதிரி வைத்திருக்கிறார்கள். அவரோட வைத்து விவாதம் பண்ணி தயாரான்னு கேட்டாங்க. தயார்னு சொன்னால் நம்ம பெரிய அந்த நேரத்தில் நம்ம பெரிய நாலேஜ்லாம் நமக்கு கிடையாது, நம்ம ஹக்கில் இருக்கோம்னு தெரிஞ்சது. அப்போ அதில் ஒரு விவாதம் பண்ணும் பொழுது தான் மக்கள் கவனிக்கிறாங்க, இவங்க quran ஐ சொல்கிறாங்க, இவங்க ஹதீஸை சொல்கிறாங்க, இவங்க கதையை சொல்கிறாங்க, இது பொய்யா இருக்குது உண்மையாக இருக்குது என்று அந்த அந்த இரு வாதங்களையும் கவனித்த பிறகுதான் அந்த குமரியில் அந்த கோட்டாரில் நடந்த முனாலரான்னு சொல்லக்கூடிய 3 தலைப்புகளில் நடந்த விவாதத்துக்கு பிறகுதான் தௌஹீது எழுச்சி அந்த பகுதிகளில் வந்தது, தாறுமாறாக வளர்ந்தது. அதே மாதிரி வந்து ஒரு காதியானிகள் போய் ஒரு பிரச்சனையை கிளப்பும் அவங்கள்ட்ட விவாதம் பண்ணணும். அதே மாதிரி வந்து மதுகபுக்காரங்கள்ட்ட பண்ணணும், பரேலவிகள்கிட்ட பண்ணணும். இப்படி பலதரப்பட்ட மக்கள்கிட்ட விவாதம் பண்ணும் பொழுது தான் பொது மேடையில் சொன்ன விஷயத்தை நம்ம முன்னாடி அவங்களுக்கு சொல்ல முடியலை. எதை பொது மேடையில் ஆதாரமாக சொன்னார்களோ அதை விவாத சபையில் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்? நம்ம குறுக்கிட்டு கேள்வி கேட்டுருவோம், அதை மடைக்கிறோம் என்பதற்காக வேண்டி அதில் கொஞ்சம் கரெக்டானதை பேச ஆரம்பிப்பாங்க, அதில் வந்து நிறைய மாட்டிடுவாங்க. இப்படி தான் நம்ம தௌஹீதுக்கு வந்தோம். எல்லா வந்துரு தௌஹீது கொள்கைக்காக வந்தவங்களாம் இப்படி தான் வந்தாங்க. அது இல்லாமல் வளர்ந்துருச்சு ஒரு இயக்கம், ஒரு நமக்கு ஒரு பொருளாதார உதவி கிடைக்கும், அல்லது ஒரு பதவி கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு மர்க்கஸ் இருக்குது, இப்படி செட்டானவங்கள விட்டுருங்க. அவங்க அதுக்கு வந்தவங்க அது காலத்துக்கு ஒன்றும் ஹக்குக்கு வரமாட்டாங்க. ஹக்கை விளங்கி வந்தவங்கள ஹக்கு பாத்தில்ங்கிற மார்க்கத்துக்கு தீனுக்காக தான் இந்த இயக்கத்துக்கு வந்தோம், ஆகிரத்தில் வெற்றி பெறுவது தான் வந்தோம்ன்று அந்த கொள்கைக்கு மட்டும் வந்தவர்கள் இந்த விவாதங்களின் போதுதான் இது சரியா அது சரியா என்பதை பிரித்து அறிந்து வந்தார்கள். மீதி உள்ளவங்கெல்லாம் வளர்ந்து விட்ட ஒரு இயக்கம் என்பதற்கு வருவார்கள். இது வளர்ந்துருச்சு, அவங்கள கணக்கில் எடுக்க வேண்டியதில்லை, அவங்க எந்த காலத்துலையும் அப்படி தான் இருப்பாங்க. இப்போ நாம கேட்பது என்னன்னு கேட்டால், இப்போ தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற அந்த இயக்கத்தின் மீது 7 to 9 மாதங்களாக அவர்கள் மார்க்கத்தில் தப்பான பெருநாளை நாசமாக்கினார்கள், குர்பானியை நாசமாக்கினார்கள், அகீதாவை நாசமாக்கினார்கள், அமீர் கட்டுப்படும் என்று சொன்னார்கள், சஹாபாக்களை தவறே செய்யாதவர்கள் என்று தௌஹீதை குழி தோண்டி புதைக்கக்கூடிய கொள்கைகளை சொன்னார்கள். இப்படி நிறைய தப்பும் தவறுமாக மசாயல்களை சொல்லி மக்களை வழிகெடுக்கிறாங்க என்ற ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டை நாம் வைக்கிறோம். அப்போ எதிர்த்தரப்பில் உள்ளவங்க இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யணும்? தௌஹீத் ஜமாத் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்குது? நாம தான் விவாதத்துக்கு அழைக்கக்கூடியவர்களாகவும் மற்றவங்க ஓடக்கூடியவர்களாக இருக்கிறதா பார்த்துருக்குறோம். இப்போ என்ன நிலைமைன்னு கேட்டால், நாம் எதுக்கு பகிரங்க விவாதத்துக்கு வாங்க நம்ம அழைக்கிறோம். எவ்வளோ நாள் அழைக்கிறோம்? 7-8 மாதங்களாக அழைக்கிறோம். ஒவ்வொரு நேரலையிலையும் சொல்கிறோம், ஏற்றுக்கொள்ளலை. அடுத்து என்னன்னு கேட்டால், பொருளாதாரம்னு சொல்லப்போனால் அந்த ஜமாத்தின் மீது வந்து கொள்கையை நேசித்து வந்தவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், இவன் காசு பணத்தில் சுத்தமாக இருப்பாங்க, அதில் மோசடி பண்ண மாட்டாங்க, அதில் வந்து என்ன கரெக்டாக கணக்கு காட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம வந்து கஷ்டப்பட்டு அதை நம்ம அதை உண்டாக்கணும் மக்கள் மத்தியில். அந்த நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் மக்கள் நினைஞ்சாங்க, அதற்காக வேண்டி வந்தார்கள். இப்போ கடந்த அதே 7, 8, 9 மாதங்களாக அந்த நம்பிக்கையும் சீரழிந்து விட்டது. பொருளாதாரத்துக்கு எதிராக கேட்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதிலே இல்லை. நம்ம பொருளாதார சம்பந்தமாக அன்னைக்கு தமுமுகவில் இருந்து நம்ம மேலே குற்றம் சுமத்தும் பொழுது, வாங்க நாங்கள் விசாரணைக்கு தயார், யார் வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க, மூணாவது இயக்கம் கூட விசாரிக்கட்டும் என்று சொல்லி நம்ம TNTJ சார்பாக டிக்ளேர் பண்ணணும். அப்படிதான் இந்த பொருளாதார குற்றச்சாட்டு வரும் பொழுது அது தூய்மை நிரூபிப்பதற்காக வேண்டி என்ன வேண்டாலும் செய்வோம். சுனாமி விஷயத்திலையும் இதே மாதிரி பல ஐடி பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். நம்ம அதை பார்க்கவே இல்லை. என்ன வந்தாலும் வந்துட்டு போகுது. நாங்கள் பணத்தை களவாடிட்டோம்னு சொல்கிறாங்கல்ல, அதை பற்றி பேசணும். நாங்கள் களவாடினால் நாங்கள் அது பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, நாங்கள் களவாடலைன்னா நாங்கள் அதில் இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம பிரதானமாக கொண்டு அந்த விவாதத்திற்கு நம்ம தமுகவுக்கு அழைப்பு கொடுத்து அவங்க தான் மாட்டிட்டு போயிட்டாங்க. அது ஒரு விஷயம். அப்போ பொருளாதார குற்றச்சாட்டுகளை அப்படி நெருப்பாக இருந்தோம். கணக்கு கேட்டால் கணக்கு கொடுப்போம். குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுமேயானால் அது அக்குவேறு ஆணிவேராக எந்த அளவுக்குலாம் கொடுப்போம். இப்போ தனிப்பட்ட கேள்வி கேட்கக்கூடாதுலாம் மட்டும் கேட்பாங்க. quran ஐ அதிக விலைக்கு விற்கிறேம்பாங்க, இதுக்கு ஜமாத்துக்கு சம்மந்தம் கிடையாது. புக்கெலாம் ஜாஸ்தி விலைக்கு விற்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் கூட விவாதமாக பேசுவோம் வாங்க என்று எந்த ஒரு விதமான குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் அதுக்கு வந்து நேருக்கு நேராக எதிர்கொண்டு பதில் சொல்லி இருக்கிறோம். இப்போ என்ன நிலைமை? பல கோடி ரூபாய்களில் நம்ம முறைகேடு நடக்குன்னு சொல்கிறோம். முறைகேடு நடக்கிறங்கிற விஷயம் மார்க்க ரீதியாக ஆய்வு செய்கிற விஷயம்லாம் கிடையாது. கணக்கத்துக்கு போட்டால் மார்க் அறிவு இல்லாதவர்களே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இந்த கணக்கு பார்ப்போம் வாங்க, நீங்கள் ஊழல் தான் பண்ணிட்டீங்க, பணத்தை களவாடி இருக்கிறீங்க, நான் குற்றம் சுமத்துறேன், பொது வெளியில் சுமத்துறேன், ஊழலையே சொல்கிறேன், பல ஒரு மாதம் 2 மாதம் பல மாதங்களாக சொல்கிறேன். அப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன்ல, என்ன செய்யணும்? நீங்கள் என்னை அழைக்கணும், வா நிரூபிக்க தயாரான்னு கேட்கணும். நான் இது இப்படித்தான் இந்த ஜமாத் இதுவரைக்கும் இருந்திருக்கிறது. ஜமாத்தில் வந்து நம்ம மீது குற்றச்சாட்டு சுமத்தினார்களே ஆனால் நாம தான் கூப்பிடுவோம், வா நிரூபிச்சு காட்டு, நாங்கள் ஆதாரம் தள்ளி போட தயார், யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வா, அவங்க நடுவராக வைத்துக் கொள்வோம் அப்படி சொன்ன ஒரு ஜமாத்தில் இன்னைக்கு என்ன நிலைமை? 6 கோடி ரூபாய் சொத்துன்றாங்க, பொய் அது. 1,34,00,000 ரூபாய் சொத்துங்கிறாங்க, அது பொய்.
1.5 கோடி ரூபா வந்து இதர செலவுங்கிறாங்க, அது பொய். நிர்வாக செலவு 2 கோடின்னு சொல்கிறாங்க, அது பொய். இதெல்லாம் பொதுக்குழுவில் கணக்கு வாசிக்கிறாங்க. பொய் பொய்யா கணக்கை வாசித்து அந்த பொதுக்குழுவோடு அந்த பணத்தை வந்து அவங்க சுருட்டி கொள்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை சுமத்தினால் நீ என்ன செய்யணும்? அதை வந்து நிரூபிக்கணும். வந்து இல்லை இதர செலவு இந்த இருக்கு 1.5 கோடிக்கு, எல்லாரும் நம்புகிற மாதிரி நீங்கள் செய்யணும். 2 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து நிர்வாக செலவு பண்ணியிருக்கீங்க, 2 கோடி ரூபாய்க்கு நிர்வாக செலவு வருமா? இந்த என்னென்ன விஷயத்துக்கு இந்த சம்பளம் இவ்வளவு, கரண்ட் பில்லு இவ்வளவுன்னு கணக்கை போட்டு 2 கோடி காட்டுறதுக்கு பெரிய விஷயமா? அப்போ நிர்வாகம் ஒரு வருஷத்துக்கு நிர்வாக செலவு 2 கோடின்னு கணக்கு காட்டுறீங்களான்னு கேள்வி கேட்குறேன். அப்போ இதுக்கு ஆன்சர் பண்ணவும் இல்லை. தனியாக வாங்க, தனியாக வாங்க, புதன்கிழமைக்கு வாங்க சொல்கிறோங்கிறாங்க. தனியாக வந்து என்ன சொல்கிறாங்க? கணக்கு காட்டுறதில்ல. நாங்கள் எடுப்போமோ அல்லா மேலே சத்தியமாக எடுக்கலை. இப்படி களவாடி விட்டு அல்லா மேலே சத்தியம்னா அதை ஏற்றுக்கொள்வது மார்க்கத்தில் உள்ளதா? கணக்குன்னா கணக்கு, அதை காட்டுங்கிறோம். அப்போ இதுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? பகிரங்க அறைகூல் விட்டோம். அதுக்கு மழுப்பி கொண்டு நாங்கள் செய்திருப்போமா, பொதுக்குழுவில் கணக்கு வாசிச்சு ஆதாரமாக காட்டலாமா, இப்படி எல்லாம் வந்து கோமாளித்தனமாக பேசினார்கள். ஒவ்வொரு நிர்வாகி ஒவ்வொரு விதமான பதிலை சொன்னார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பதிலை சொன்னார்கள். ஒவ்வொரு ஊருக்கு ஒரு பதிலை சொன்னார்கள். நேற்று சொன்னதுக்கு மாத்தமா இன்றைக்கு சொன்னார்கள். இப்படி பொய் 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 இந்த பொருளாதார விஷயமாக சொன்ன பொய்களை அவ்வளவு பட்டியல் போடுற அளவுக்கு இருக்குது. மாற்றி மாற்றி பேசினார்கள். அப்போ நம்ம இதுக்கு நம்ம விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம், மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஜமாத்து நன்மையை கருதி நீங்கள் இது மாதிரி உங்களை சுற்றியே வளைச்சிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எல்லா உட்காந்து ஒதுங்கிக்கிறீங்கன்னு கேட்டு நான் சரின்ட்டு வந்துட்டேன். ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அப்புறமேல தேவையில்லாமல் பொய்கள் எல்லாம் பரப்பி கேவலப்படுத்துனீங்க. அப்போ நான் வந்து நீங்கள் ஜமாத்து நன்மைன்னு சொன்னதுனால தான் ஒத்துக்கிட்டேன். அவ்வளோ பொய் நிரூபிக்க வாங்க, உங்கள் ஆதாரத்தை அள்ளி போடுங்க, என்னென்னலாம் இருக்குது, அந்த வீடியோ இருக்குது, இந்த வீடியோ இருக்குது, இப்போ அப்படி இப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் எல்லாத்தையும் மண்டையை கழுவி இணைஞ்சாங்க. அதை வந்து அந்த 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 பேசின விஷயங்கள்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆக்கி கொடூரமான ஒரு ஆள் மாதிரி சித்தரிக்கிற வேலையெல்லாம் செஞ்சாங்கல்ல. இப்போ நான் என்ன செஞ்சேன், நேருக்கு நேரம் வான்னு கூப்பிட்டேன். நிரூபிச்சா ஈஸி தானே. நிரூபித்து விட்டால் எனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்க மாட்டானே. அப்போ என் மீது இந்த சுமத்தினது பழிதான் சுமத்தீர்கள், பொய் தான் சொல்லியிருக்கிறீர்கள் சொல்லி நான் அடித்து சொல்கிறேன். அதுக்கு விவாதத்துக்கு கூப்பிட்றேன், என்ன செய்யறதுக்குல அதுக்கு முன் வர தயாராக இல்லை. இப்படி ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் உண்மையான அறிவாளிகள் நேர்மையானவர்கள் என்ன செய்யணும்? ஏன்ப்பா ரெண்டு பேரும் ஒரு சிட்டிங்கில் உட்காந்து முடிச்சுட்டு போங்களேப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ சொல்கிறது பொய்யா நீ சொல்கிறது பொய்யாங்கிறது நாங்கள் மதிப்பீடு போடுறோம்னு சொல்லி மக்களை பார்வையாளரை வச்சோம்னா கண்டிப்பாக நான் சொல்வது பொய்யாக இருந்தால் என்னை தூக்கி மக்கள் எறிந்து விடுவார்கள். மதுகபை தூக்கி எறிந்தவர்கள், தரிக்காவை எறிந்தவர்கள், விதத்துகளை எல்லாம் எறிந்தவர்கள் இப்போ நான் சொல்றதுக்கு எதிர மாட்டாங்களா? நான் சொல்வது தப்புன்னு நிரூபித்து விட்டால் ஒருத்தனை முன்னாடி இருக்க மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் சொல்றது தப்புன்னு இருந்தால் இந்த மர்க்கசு மண்ணாங்கட்டி எதுவும் அவங்களுக்கு பெருசாக தெரியாது, அவங்க கொள்கையின் பக்கம் வந்துடுவார்கள். அப்போ நம்ம கொள்கை சார்ந்த ஒரு நன்மக்களை பிரித்தெடுப்பதற்கு தானே அந்த அழைப்பு கொடுக்குறோம். ஏற்றுக்கணுமா இல்லையா? ஏற்றுக்கிறல. ஏற்றுக்கிறாம இருந்து இப்போ கடைசி என்ன செஞ்சாங்கன்னா, ஊட்டியில் ஒரு அந்த செயற்குழுவை கூட்டி எங்கள் மாவட்டம் கிளை அங்கே மதரசாக்களில் நாங்கள் விவாத அழைப்பு கொடுத்துருக்குறோம், கணக்கு சம்மந்தமாக உள்ள அறிவிப்பு எல்லாமே எங்கள் தலைமை ஒப்புதலோடு தான் நாங்கள் செஞ்சோம், நாங்கள் தான் அழைப்பு கொடுத்தோம்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஆச்சு மனம் மாறிட்டாங்களே, அவங்க தலைமை தான் அந்த அழைப்பு கொடுத்துருக்காங்கிறாங்க, ரொம்ப நல்லதாக போச்சுன்னு சொல்லி வாங்க நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, நாங்கள் இவ்வளோ நாள் அழைச்சோம், நீங்கள் மறுத்தீங்க, இப்போ என்ன செஞ்சிட்டீங்க, மாவட்டம் கிளைகளை விட்டு திட்டினது பூராமல் நாங்கள் சொன்னதான்ட்டீங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா அது விவாதத்துக்கு தயார்னதுக்கு அர்த்தம். விவாதத்துக்கு தயார் நீங்கள் சொன்ன பிறகு நான் அதுக்கு தயார் என்று NTF சார்பாக நம்ம கடிதம் கொடுத்துருக்குறோம். அந்த டேட்டு முடிஞ்சிருச்சு, போன திங்கக்கிழமையோட அந்த 15 நாள் டைம் முடிந்து விட்டது, கடிதம் வரலை. என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ பொருளாதார விஷயத்தில் அவர்கள் நிரூபிக்க வர தயாராக இல்லைன்னா களவாடி இருக்கிறார்கள். மார்க்க விஷயத்தில், அக்கீதா விஷயத்தில், கொள்கை விஷயத்தில் மக்களுக்கு தௌஹீதைக்கு வந்த மக்களை ஷிர்கின் பக்கமும் வழிகேட்டின் பக்கம் கொண்டு செல்கிறார்கள் என்று பாரதூரமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறேன். அதுக்கும் விவாதத்துக்கு தயாராக இல்லை என்று பின்வாங்கி விட்டார்கள். என் மீது சொன்ன பழிதான் பொய் தான் சொன்னார்கள், அவ்வளவு திட்டமிட்டு அவதூறு மூடி அறைக்குள்ளே உட்கார்ந்து மண்டையை கழுவினார்கள் என்று நான் குற்றம் சாட்டி இருக்கிறேன். அதுக்கு நேருக்கு நேரம் வந்து அதையாவது நிரூபிச்சுட்டு என்னை வந்து டேமேஜ் பண்ணிட்டு போங்கன்னு சொல்கிறேன், அதுக்கு மாட்டேன்றாங்க. அப்போ விவாதத்துக்கு அழைப்பு கொடுக்கும் போதும் மறுத்தார்கள். இப்போ ஒத்துக்கிட்ட பிறகு நம்ம மறு அழைப்பு கொடுக்குறோம், அப்போ பின்வாங்கி விட்டார்கள். அப்போ என்ன வழங்கணும்? நடுநிலையான மக்கள் என்ன விளங்க வேண்டும் என்று கேட்டால், இவன் கூப்பிடுறான் விவாதத்துக்கு, காசு விஷயமா நிரூபிக்கிறேங்கிறான், மார்க்கு விஷயமா அது விவாதம் பண்ணி வழிகேடுன்னு நான் நிரூபிக்கிறேங்கிறான், அவன் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டா அதை பொய் நிரூபிக்கிறேங்கிறான். இவங்க குற்றம் சுமத்துனவங்க ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறாங்க, நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, நிறைய நிறைய நூற்றுக்கணக்கான ஆதாரம் வச்சிருக்கிறாங்கிறாங்க, சாட்சி வச்சுக்கிறாங்கிறாங்க, வீடியோ வச்சிருக்கிறாங்க. இவங்க ஏன் ஓடுறாங்க? இவன் ஒத்தாளன்னு கூப்பிட்றான், அவங்க ஓடுறாங்க. அப்போ என்ன நம்ம விளங்கணும்? பொதுமக்கள் என்ன விளங்கணும்? உள்ள விஷயம் உங்களுக்கு விளங்காது. நான் சொல்கிறது பொய்யா அவங்க சொல்கிறது பொய்யாங்கிறது அது விளங்காது, மனிதர்களை கண்டுபிடிக்க இயலாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த அறிகுறியை வச்சு நீங்கள் எந்த முடிவுக்கு வரணும்? நான் வந்து அழைக்கிறேன், அவங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எல்லாம் பொய் சொல்லியிருக்கிறாங்க. அது பொய்யும் மாற்றி மாற்றி சொன்னாங்க. என் விஷயமாகவே அவங்க சொன்ன பொய்களை அவ்வளவு இருக்கிறது. அப்போ இவங்க நிறைய பொய் சொல்லி பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறார்கள் என்பதும் நிரூபணமாச்சு. காசு களவாடி இருக்கிறார்கள் என்பது நிரூபணமாகிவிட்டது. மார்க் விஷயத்தில் எல்லாமே வழிகேட போதித்திருக்கிறார்கள் என்பதும், அவங்க விவாதத்திற்கு வராமல் புறக்கணித்து ஓடுவதிலிருந்து பல விவாதங்களை கண்டவர்கள், பல பெரிய 20 அறிஞர் குழுவை அவர்கள் எழுதி வைத்து தான் நானே பேசுகிறேன்னு சொல்கிறார்கள். அந்த மாதிரியான அறிஞர் குழு வைத்திருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க? புறம் முதுகிட்டு ஓடுகிறார்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, கொள்கைக்கு வந்த மக்கள் சிந்திக்கணும், நமக்கு உள் விஷயம் தெரியாது, நமக்கு வந்து காசு விஷயத்தை களவாண்டாங்கன்னு அது நிர்வாகத்தில் இருந்தவனுக்கு தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் வச்சு பேசும்பொழுது தான் நம்மள்கிட்ட இவரும் போய் சொல்லலாம், அவங்களும் போய் சொல்லலாம். ரெண்டு பேரையும் வச்சு பேசும்பொழுது அப்படி போய் சொன்னால் மாட்டிக்கிடுவாங்க, மடக்கிடுவாங்க. மடக்கிற ஆளுக்கு முன்னாடி தான் அந்த விவாதம் நடக்கணும் அப்படின்னு சிந்திக்கிற மக்களாக தான் நீ என்ன செய்யணும், இவன் கூப்பிட்றான் அவங்க மாட்டேங்கிறாங்க, பொருளாதார களவு உண்மை. மார்க் விஷயத்தில் இவன் கூப்பிட்றான் அவங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டு அடிக்கிறாங்க. மார்க் அறிவு இல்லாமல் ஆய்வு இல்லாமல் நம்ம என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய அடிமை கூட்டம் இருக்குதுன்னு நம்பி மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது நிரூபணமாயிடுச்சு. அது மாதிரி ஒருவன் மீது நடவடிக்கை என்ற பெயரில் மார்க் நெறிங்க பார்க்காம பயிலாவையும் பார்க்காம உண்மைக்கு மாறாக பொய்களை பரப்பி என்ன செய்கிறாங்க, இந்த காசு பணத்தை சுருட்டுவதற்காக செஞ்சிருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு மெய்யாகிவிட்டது. மறுத்து விட்டார்கள். விவாதத்திற்கு அறைகூவலை அவங்க தான் நாங்கள் தான் அழைப்பு விட்டோம்னு சொன்னார்கள். நம்ம வாங்கன்னு கூப்பிடும்போது அந்த டயத்துக்குள்ளே அவங்க வரலை என்ற காரணத்தினால் புறக்கணித்து விட்டதால் இப்போ சத்தியம் எது என்று தெள்ள தெளிவாகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன செய்யும் மக்கள்கிட்ட இதை நீங்கள் மற்ற சகோதரர் கொண்டு போகணும். வரணும் வேணாம், இவங்க கூப்பிட்றாங்க மாட்டேங்கிறாங்க, என்னப்பா சொல்கிறேன், உண்மை இருந்தால் பேச வேண்டியது தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியிலே என்ன செஞ்சிருங்க. இப்படி தான் ஹக்கிலேருந்து நம்ம வந்து பாத்திலேருந்து ஹக்குக்கு வந்தோம். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்னென்னு கேட்டால் இன்னொரு விஷயம், இப்போ சமீபத்தில் கூத்தாநல்லூர் சம்பந்தமாக கூட நான் அந்த கூத்தாநல்லூர் ஜின்னா சம்பந்தமாக கூட ஒரு பதிவு போட்டோம். என்ன போட்டோம், அவர் பள்ளிவாசலுக்குன்னு வசூல் பண்ணார். அந்த வசூல் கணக்கை பொருளாதாரத்தை கொடுக்கலன்னு நான் குற்றச்சாட்டு சுமத்தினேன். அதுக்கு வந்து எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டோம், அப்துல் மஜீத் பாய்கிட்ட கொடுத்துட்டோம்னு சொன்னார். அப்போ பொருளாளரை என்ன செஞ்சிட்டாரு, வீடியோ போட்டார். என்ன செஞ்சிருக்காரு, இல்லை என்கிட்ட தரல, எந்த நிர்வாகிட்டையும் தரல, இதை நானே வச்சுக்கிறேன்னு சொன்னார். இது அல்லா மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லி பொருளாளராக இருந்த ஹுசைன் பாபு அவர்கள் தெளிவான வாக்குமூலம் கொடுத்து நினைஞ்சிருக்காரு. அவர் வீடியோ போட்டிருக்கிறார். இப்போ என்ன ஆச்சு, பொருளாதாரத்தை நீங்கள் வசூல் பண்ணுறீங்க, ஜமாத்துடைய ஒரு வசூல். இந்த ஜமாத்துடைய வசூலை வந்து பொருளாளர்னு யாருக்கு நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அவர் தான் அதை பார்க்கணும். அவர் பார்க்க மாட்டாமல் நிர்வாகம் பார்க்காம தனி ஒரு மனிதனாக நான் பார்ப்பேன்னு சொல்லி ஒருத்தர் வாங்கி கொண்டு பொருளாளர் கொடுக்காம இருந்தாரேயானால் இதை விட இதை தான் நீங்கள் மறுத்தீங்க, கொடுத்தவர் சொல்கிறார். இப்போ என்ன செய்யணும், அவர்கிட்ட நீங்கள் சத்தியம் முபாகலா செய்யணும். ஹுசைன் பாபாவை கூப்பிட்டு அல்லா மேலே சத்தியமாக நான் உன்கிட்ட தான் கணக்கு கொடுத்தேன்னு சொல்லுவீங்களா? இல்லை. அவர் சில மெயிலெலாம் தலைமைக்கு அனுப்புனார் அப்படிங்கிறாரு. அதுக்கு தலைமையும் பதில் சொல்லணும். என்ன மெயில் அனுப்புனாரு, அதுக்கு உங்கள் ஜமாத்தில் தலைமையிலேருந்து யார் அந்த மெயிலை ரிசீவ் பண்ணுனா, அதுக்கு என்ன நீங்கள் பதில் கொடுத்தீங்க, அதுக்கடுத்து ஆக்ஷன் என்ன என்பதை அவர்கள் சொல்லட்டும். அதில் உள்ள விஷயத்தை நான் சொல்கிறேன். அதுலேயும் சில விஷயங்கள் இருக்கிறது. அதில் இப்போ விஷயம் என்னன்னு கேட்டால், நான் சொன்ன விஷயம் மெய்யாகிவிட்டது. என்ன மெய்யே, ஜின்னா என்பவர் வந்து அவர் பொருளாளராக இல்லாமல் இருந்து பள்ளிவாசலுக்குன்னு பெரிய தொகை வசூலாக்கி அதை நானே பார்த்து கொள்வேன், நீங்கள் யாரும் உங்கள்கிட்ட காட்ட மாட்டேன் என்று நடந்தார் என்ற குற்றச்சாட்டை நான் வீடியோ ஆதாரத்தில் ஒரு பகுதியை வெளியிட்டு நிரூபித்திருக்கிறேன். இன்னும் நிறைய வைத்திருக்கிறேன். இன்னும் பல நிர்வாகிகளுடைய வாக்குமூலங்கள்லாம் இருக்கிறது. ஒரு பகுதியை வெளியிட்டு நான் நிரூபித்திருக்கிறேன். அப்போ ஊழல் என்பது, பண விஷயம் என்பது தெள்ள தெளிவாக நன்றாக தெரிகிறது. இதில் வந்து இந்த காசு தான் உங்களை எல்லாமே ஆட்டி படைக்கிறது.
அதில் தான் ஒட்டிக்கிட்டு நிற்கிறார்கள். அதுக்கு ஜால்ரா அடிக்கிறவர்களுக்கெல்லாம் அதில் பங்கு இருக்குமோ நான் இப்போ சந்தேகப்படுறேன். ஜால்ரா அடித்து பதிவு போடுறவர்களுக்கெல்லாம் என்ன இவ்வளவு தெள்ள தெளிவாக ஆதாரம் இருக்கிறது, வரமாட்டேன்னு ஓடுகிறார்கள், அதுக்கு முட்டு கொடுக்குறார்களே. ஆனால் அப்போ இவர்கள் உங்களுக்கெல்லாம் பங்கு இருக்கா? அப்போ ஹக்கு பார்த்து நிரூபிச்சுட்டு நான் ஊழல் குற்றச்சாட்டு பொய்யா சுமத்தினா நினைத்து எரிஞ்சிட்டு போயிடலாமே. அதனால இதை சமகால நிகழ்வுல சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், டோட்டலாக அதாவது 80கள்லேருந்து நீங்கள் எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைத்து கொள்கைக்காக வளர்த்தீர்களோ அதை சில மாதங்களில் அழித்து சீரழித்து சின்ன பின்னமா நாசமாக்கி விட்டார்கள். காசு இருக்கிற வரைக்கும், சில மர்க்கஸுங்கிற பிடி இருக்கிற வரைக்கும், அதுக்குன்னு தலையாட்டக்கூடிய சில பேர் நிர்வாகிகள் இருக்கிற வரைக்கும் அது ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு பூதாகரமாக தெரியும். மக்கள் அப்படி சார சார இணைஞ்சிருக்காங்க, வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதை என்ன செய்வாங்க, கீழே கூடிய சீக்கிரம் அதை இன்ஷா அல்லாஹ் விளங்குவார்கள். இதுதான் சமகால நிகழ்வுல நம்ம சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து வந்து இந்த ரமலானில் நடத்தக்கூடிய கேப்டன் டிவியுடைய நிகழ்ச்சி வந்து நாம் சென்னையில் ஒரு மர்க்கஸை பிடித்திருக்கிறோம். அந்த மர்க்கஸில் ஒவ்வொரு ரமலான் மாதமும் டெய்லி இரவில் அங்கே அந்த மக்கள் மத்தியில் அந்த உரை நிகழ்த்தப்படும். அந்த உரை தான் மறுநாள் கேப்டன் டிவியில் என்ன செய்யும் சகருக்கு ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட அந்த நியூஸை கொண்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலிருந்து மண்ணடியில் அந்த மர்க்கஸில் ஜும்மா ஆரம்பமாகிறது. அதையும் ஒரு தகவலுக்காக வேண்டி, எல்லாரையும் வரவை கூப்பிட்டுருக்காக சொல்லவில்லை, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக வேண்டி அதையும் சொல்லிக் கொள்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சத்தியத்தை உள்ளபடி நடந்து புரிந்து நடக்கும் நன்மக்களாக உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாகிருதாவான் அனிலும் இல்லா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.